டுவெல் ஆயிடுச்சு, வாங்க.
Surprise!
பா, Surprise!
ம்.
Surprise!
ம்.
Happy birthday!
Happy birthday!
Thank you.
Light போடு சாய்.
லைட்டு போடுறான்.
ம். எப்போ வாங்க?
நானே தூங்கிட்டேனா?
ம்.
உங்களுக்காகவே ரெடி பண்ண கேக்.
ஐயோ.
எங்க கையால ரெடி பண்ண கேக்.
ம்.
நான் மூச்சுங்கன்னு காலையிலேருந்து சொல்லி நான் தூங்கிட்டேன் போல கடைசியில்.
ம்.
குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
ம்.
ம்.
மாத்திரை போடவும் நல்லா தூங்கிட்டேன்.
Happy birthday.
Happy birthday to you.
Thank you.
எவ்வளோ பெரிய கேக்கு.
கேக்கு இது என்ன கேக்கா வேற ஏதாவது கேண்டில் மாதிரி இருக்கு, கப் கேண்டில் மாதிரி இருக்கு.
பிஸ்கெட்.
பிஸ்கெட்டா?
Biscuit.
பா,
வா,
ஏய், எல்லாரும் ஏன் கொஞ்சம் கொஞ்சமா மோசமாயிட்டே போறாங்க?
பிஸ்கட் தானே கேட்டா?
கேக்குங்க.
கேக் மாதிரியே இருக்குது பார்த்தா, ஆனால் கேக் எது? நான் வாங்கவே இல்லையே.
டேஸ்ட் பாருங்க, டேஸ்ட் பாருங்க. கேக்கா பிஸ்கெட்டான்னு?
ஆமாம், கேக்கு தான்.
கேக்குதா?
கேக் எப்படி செஞ்சீங்க?
அதெல்லாம் சர்ப்ரைஸா செஞ்சோம் நாங்க.
கேக்கு பசங்க செஞ்சிட்டு இருந்தாங்க நைட்டு.
ம் ம்.
ஆமாம், நானும் போகல, அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க.
செம்மையாக இருக்குது.
சொன்னாங்க கேக் செய்கிறேன்னு. எனக்கு முடியல,
Oreo cake.
ம்.
நீங்களே பண்ணுங்கடா, என்னால் முடியல அப்படின்னுட்டேன். என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருக்குது. நானும் பார்க்கல எப்படி இருந்ததுன்னு.
செம்மையாக இருக்குதே.
அந்த கேண்டில் எடுத்துருங்க.
நல்லா தான் இருக்குது. இது யாருக்கு பர்த்டேனே தெரியல. நான் தான்.
முந்திரி ஒட்டிங்க கேண்டில்.
ஆமாண்ணே.
ஆமாம், கேண்டில் முடிஞ்சது.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கொண்டாடலான்னு என்னென்னமோ ஒரு வாரமாக பிளான் பண்ணோம்.
கடைசியில் இப்படி படுத்துக்கிட்டாங்க.
ஆமாம், கௌசியப்பா எப்பவுமே ராசி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
பர்த்டேவே கூட மறந்துடுவோம் நிறைய டைமு. ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தாங்க பசங்க, சூப்பராக பண்ணலாமா, இப்போ லீவு தானே, நம்ம வெளியே போகலான்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சுத்தமாக இன்னைக்கு ரொம்ப முடியல, அதால் எதுவுமே முடியல.
ம்.
என்னமோ பசங்க பண்ண கேக்கு பண்ணுறமான்னு இருந்தாங்க. என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னுட்டேன் நான்.
நான் எப்போ செய்கிறாங்கன்னு தெரியல அதை.
நல்லா தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது.
ம்.
சரி, ஹாப்பி பர்த்டே இன்னொரு முறை இல்லை சொல்லிடலாமா? கத்தி அப்பாக்க.
ம்.
ஆ, 2 1.
3.
1.
Happy birthday.
Happy birthday
Thank you.
friends. இன்னைக்கு நைட்டு வந்து கொஞ்சம் இப்போ ரொம்ப இதாக இருக்குது.
ம்.
காலையில் கொஞ்சம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணிடலாம். நைட்டு வந்து நானே தான் தூங்கிட்டேன் நிஜமாவே. பசங்க தான் முழிச்சிட்டு வெளியே டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹெட்டேக்காக இருந்தது, மாத்திரை போட்டு படுத்துட்டேன். இல்லைன்னா நானும் கூட வந்திருப்பேன். <laughs> நானும் தூங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பர்த்டேவா இவருக்கு பர்த்டேவான்னு தெரியல. நாளைக்கு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரையும் நல்லா சீக்கிரம் சரியாயிடணும் கடவுளே அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா வந்து ஏதாவது நாளைக்காவது அட்லீஸ்ட் கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம் என்னால் முடிஞ்ச வரையும். அப்படி இல்லைன்னா கூட ஒன்று என்ன பண்ணலான்னா, என்னால் முடியலன்னா பசங்க கையில் ஒப்படைச்சிடலாம். இப்போ கேக்கு செஞ்ச மாதிரி தடபுடலான்னு விருந்து பசங்களே செய்யட்டும். என்னங்க சொல்கிறீங்க?
நாங்க விருந்து செய்வோம், அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ
பார்ப்போம்.
கௌசி நல்லாவே பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது.
அப்படின்னு சொன்னா.
எப்பவுமே இல்லாத இன்னைக்கு என்ன விசேஷம்னா மொட்டையோட இருக்கு, அதுதான் ஸ்பெஷல். மொட்டை பர்த்டே.
அதே மொட்டை பர்த்டே,
ஆமா, பால்டு பர்த்டே.
அதனால் வந்து பசங்கக்கிட்டே ஒப்படைச்சிட. சப்போஸ் முடியலன்னா நாளைக்கு பசங்களோட தடபுடல் சமையலோ இல்லை வேற ஏதாவது செலிப்ரேஷனோ, ரொம்ப முடியலன்னா வெளியவாவது அட்லீஸ்ட் எங்கன்னா போயிட்டு கௌசியப்பாவுக்கு வந்து நம்ம ட்ரீட் வச்சிடலாம். ஓகேவா?
ட்ரீட்டு நம்ம வைக்கிறோமா? காசு அப்பா தான் கொடுக்கணும்.
கௌசியப்பா இங்கிருந்து தான் எடுப்போம், இங்கிருந்து ஒன்றும் இல்லை, இங்கிருந்து தான் எடுப்போம்.
ஆனா ட்ரீட் நம்மளுதுன்னு சொல்லிக்கிது.
ஆனாலும் நாங்கள் வந்து ஆமாம் இதெல்லாம் அப்படின்னு ஆர்டர் பண்ணி
கிட்டே எடுத்து அவங்களுக்கே ட்ரீட் வச்சிடலாம்.
பாருங்க, வாங்கி தான் நாங்க போடுவோம்.
கௌசியப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க.
பார்க்கலாம்.
பாய், காலையில் பார்க்கலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், முக்கியமானதை மறந்துட்டீங்களே. என்ன பண்ணுவோம்?
முக்கியம்.
Mid night கொண்டாட்டம்.
Coffee, midnight tea,
அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம்
ஓ
அப்பதான் நிறைவு பெறும் செலிப்ரேஷன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட செலிப்ரேஷனே வந்து மிட் நைட்டில் எதை கொண்டாடினாலும் வந்து காஃபி அதோட முடிப்போம்.
ஆமா, டீ காபி.
இன்றைக்கும் வந்து நிஜமாவே பயங்கரமாக இருக்குது. ஒரு மாதிரி தூக்கத்துலேருந்து கப்புன்னு எழுந்துக்கு ஒரு மாதிரி இது அழகாக சூடாக அவங்கக்கிட்ட ஏதாவது நான் சொல்லிட்டேனே, இதுவும் நல்லாதான்ப்பா இருக்குது, எல்லாம் அவங்கக்கிட்டே ஒப்படைச்சிடலாம்.
ஆஸ் அ இந்தியனா, ஆஸ் அ இந்தியனா சாய் இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
பசங்கிட்டே வந்து அழகாக டீயோ காஃபி எதனாலும் குடிக்கிறேன்டா.
அதனால நம்ம சாயோட கொண்டாடலாம்.
நான் கூட அவசியப்பா குடிக்க மாட்டாரு, அவருக்கும் சேர்த்து நம்
எனக்கும் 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 காஃபி இன்னைக்கு ஸ்பெஷல் டேன்றதுனால
ஐயோ
My God.
உங்க எல்லாரோடையும் வந்து நான் காஃபி குடிக்க போறேன்.
சரி சரி சரி, அப்பாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காஃபி, எனக்கு கௌசிக்கு டீ, ஜனனிக்கும் அவங்க அப்பாவுக்கும் காஃபி.
நார்மலாக குடிக்க மாட்டேன், பட் இன்னைக்கு ஸ்பெஷல் டேன்றதுனால எல்லாம் சேர்ந்து
இந்த டிக்கெட் வந்து
தண்ணி அதான்
குடிப்போம்.
ஷோ என்னடா பண்ற?
100% pure தண்ணி.
இவன் தண்ணி குடிக்கிறானா? தண்ணி தானே குடிக்கிற, வாழ்நாள்ல தண்ணின்னு மட்டும் போயிடக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கே ஆகாதது தண்ணி, பச்சை தண்ணி மட்டும்
தண்ணி தான் பெஸ்ட்டு. தண்ணி தான் பெஸ்ட்டு. அந்த தண்ணி இல்லை, வாட்டர்.
வாட்டர் தண்ணி சரிங்களா? நீ நினைச்சுக்கிற மாதிரிலாம் இல்லை.
வாட்டர் தான் பெஸ்ட்டுங்க.
நம்ம குடும்பத்துக்கே அந்த பழக்கம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
டீ காஃபிலாம் குடிக்காதீங்க,
அதெல்லாம் நம்பி விடலாம்.
அதெல்லாம் செட் ஆக மாட்டோம் நம்ம.
ஆஹா, அதெல்லாம் ஆளுங்கெல்லாம் எல்லாம்
அதெல்லாம் நம்ம
அதெல்லாம்
செட்டே ஆகாது.
சரிப்பட்டு வர மாட்டோம், சரிப்பட்டு வர மாட்டோம்.
கிளம்பு காத்து வரட்டும்னு போயிடுவோம்.
புதுசாக அப்படியே வீந்துக்குவோம். நான் எதனா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாலே 10 நாளுக்கு பாடுறோம்.
10 நாளைக்கு படுத்துப்போம்.
செட்டே ஆகாது நமக்குலாம் அதெல்லாம்.
அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா.
ஃபுட்டு சாப்பிட்டாலே 10 நாளுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். இது அது வேற வாங்கிட்டு இருக்கிறான்.
ம்.
உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக புரியுதா?
ம்.
அதுக்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்க இவங்கெல்லாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்தது இப்பயே ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது பார்க்கலாம். அது பேசுறதுக்கே தலை வலிக்குது எனக்கு.
ம்.
இப்போ வந்து டக்குன்னு மூடி டக்குன்னு திறக்கலாம்.
சளி.
காஃபி டேஸ்ட்
பாருங்க, எங்க அம்மா சக்கரை இல்லைன்னுங்கிறாங்க.
காஃபி வாசனை வருது,
போட்டமாடி,
ஓட்டமாவா?
நிறைய போட்டோமா.
எத்தனை ஸ்பூன் போட்டோம்?
அது
உரைக்குதே, நல்ல ஜிஞ்சர் உரைக்குது.
சுக்குன்னு நினைக்கிறேன். அது
காரமாக தான் இருக்குது தொண்டைக்கு எனக்கு.
ஒண்ணுமே தெரியலைங்க.
தொண்டைக்கு உரைக்குது காரம்.
டேஸ்ட் தெரியல உனக்கு.
ஜிஞ்சர் காஃபி, ஜிஞ்சர் காஃபி குடிக்கிறோம்.
ஜிஞ்சர் ஜிஞ்சர் நம்ம வீட்டு
அது என்னடா ஜிஞ்சர் காஃபி அப்படின்னாதீங்க. இது வந்து நாங்கள் ஏற்காடுல வாங்கிட்டு வந்தோம்.
ஏற்காடு
மூணாரா ஏற்காடா?
ஏற்காடு தான் வாங்கினது.
ஏற்காடு
ஏற்காடுல வாங்கினது.
ஜிஞ்சர் எங்க வீட்டு பூனையும் ஜிஞ்சர் பையனும்.
பலதரப்பட்ட காஃபி வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் டீ வெரைட்டிஸ்லாம் இருந்தது.
கலெக்ஷன்.
டீலாம் ஒன்று காலி ஆயிடுச்சு. காஃபி வெரைட்டிஸ் அப்படி இருக்குது.
காஃபி மட்டும் இருக்கு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒன்றா காஃபி குடிப்போம்.
ம்.
டைம் பார்த்தீங்கன்னா 12:25 ஆயிடுச்சு. 12:25 ஆயிடுச்சு. குடிச்சிட்டு உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்து உடம்பு தெம்பு இல்லை.
தெம்பில்ல.
அதனால் படுத்துட்டு காலையில் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.
Okay, see you guys, bye.
bye Friends. இன்னைக்கு வந்து கௌசிப்பா பர்த்டே வெளியவே கொண்டாடிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப முடியலையா, சரி வீட்டில் செலிப்ரேஷன் வச்சோம்னா வந்து கண்டிப்பாக நிறைய வேலை இருக்கும். ஏதாவது தடபுடலாக சமையல் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும். கௌசியப்பா வேணவே வேணாம், ரிஸ்க்கு, நைட்டெல்லாம் ஃபீவராக இருந்துச்சு, கம்முன்னு அமைதியாரு, இன்னைக்கு எந்த வருஷம் அப்படியே சிம்பிளாக விட்டுறலாம் அப்படின்னாரு. ஆனால் எங்களுக்கு மனசு கேட்கல, பசங்களும் விட்ற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம வெளியே போயிட்டு என்ஜாய் பண்ணலாமா அப்படின்ட்டு இருந்தா சரின்னு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு வந்து அங்கங்கே சுத்தும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் வந்து பசங்களோட சந்தோஷம் கௌசியப்பாவோட சந்தோஷம் தான் முக்கியன்றதுனால அப்படியே டம் பிடிச்சிட்டு நடக்கலாம்டா, வந்து அப்புறம் பார்த்துருக்கலாம் வீட்டில் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து ஒரு 4 மணி அளவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கிளம்பணும். அது வரையும் ரெஸ்ட்ல தான் இருந்தேன் நான்.
எதுவும் அலட்டிக்க வேணாம் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் தான் வந்து பசங்க எதுவுமே இல்லாம ஒரு மாதிரி ஆயிடுச்சேம்மா இப்படி ஆயிடுச்சேன்னுட்டு இருந்தாங்க. சரி கௌசியப்பா என்ன சொன்னாரு, வெளியே ஏதாவது கொஞ்சம் கிட்ட ஏதாவது போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. சரின்னு கிளம்புனோம். அப்படியே என்ன பண்ணலான்னு வீட்டை விட்டு கிளம்புன பிறகு அப்புறம் யோசிச்சோம், சரி திருவள்ளூர் போயிடலாமா. ஃபர்ஸ்ட் வந்து அரக்கோணம் போயிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் வந்து திருவள்ளூர் போலாமா அப்படின்னாங்க பசங்க. ஏன்னா வந்து ஒரு சில கிச்சன் ஐட்டம்லாம் வந்து வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் வந்து அங்கே ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்குது, பூர்விகா வந்து நல்ல பெரிய ஷோரூமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி அப்படியே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலான்ட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து அரக்கோணம் விட அது பெஸ்ட்டாக இருக்குன்றதுனால திருவள்ளூரே போயிடலான்னு அப்படி போயிட்டோம். அங்கே போயிட்டு வந்து ரிலையன்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து பூர்விகா எல்லாம் பார்த்துட்டு பசங்க பக்கத்துலேயே வந்து ஜூடியோ இருந்துச்சு. ஜனனிக்கு அடுத்து பர்த்டே வரும்ன்றதுனால ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடலாமா அப்படின்னா கௌசி. சரி ஓகே உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்னு நுழைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் ஆச்சே. சரி ட்ரெஸ் எல்லாருமே எடுத்துக்குங்கடா, எங்கேயாவது போனோமா நல்லா இருக்கும் அப்படின்னு. எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சாக்குன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு பர்த்டேன்னா 3 பேருக்குமே தான் எடுப்போம். யாருக்கா இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ் 3 பேருக்குமே தான் எடுப்போம். அந்த மாதிரி வந்து ஜனனி சாய்க்கு வந்து உடனுடனே வரும். அப்புறமா அந்த கௌசி தானே எல்லாருக்குமே 3 பேருக்குமே ட்ரெஸ் எடுத்துக்கங்கடா அப்படின்னுட்டு இருந்தேன். அப்புறம் 3 பேரும் ட்ரெஸ் எடுத்தாங்க. சூப்பரா இருக்குது கலெக்ஷன்லாம் வந்து. அப்புறம் என்ன போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன எடுத்தோன்றது அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க டாப்ஸு. என்னடா இதெல்லாம் இப்படி இருக்குது, அது வந்து அரிசி மூட்டையா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் பயங்கர கொடூரமா இருந்துச்சு. ஷோல்டர்ல இருந்து அப்படியே ஈவனா ஒரு சதுரமா ஒரு என்னடா கட்டிங்கன்ற மாதிரி இருந்தது. போட்டோம்னா 2 பக்கம் தொங்கும் போல இருக்குது, அவ்வளோ அகலமா இருந்தது.
இது புடிடா கொல கொலன்னு. சரிதாப்பா, நூடுல்ஸ் தானே? அப்பாவோட பர்த்டேக்கு அப்பாவுக்கு வாங்கி தராம நாங்க வாங்கிக்கிறோம். எங்களுக்கு ட்ரீட் அப்பா பர்த்டேக்கு.
அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்தாங்க. ஒரு சில இதுல வந்து அழகழகா இருக்குது, ஒரு சில இதெல்லாம் இப்படியும் போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெளியே வந்தோம், பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பேல்பூரி வாங்கினோம். இது பாருங்களேன் பேக்கிங் இப்படி நீங்களும் பார்த்துருக்குறீங்களான்னு சொல்லுங்க.
இது பார்க்க பேல்பூரி மாதிரி சத்தியமா இல்லடா. குழம்பு ஏதோ குத்துக்குறான் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. எப்படிடா தோன்றது இத? ஆஹா.
என்னதுடா அது?
இருக்கிற மாதிரி.
பயமாகுது.
இந்த ஹோட்டல் என்ன
ம்.
அதில் ஊத்திடு அப்படியே ஃபுல்லா. ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வேலையை நாங்கள் பண்ணின்னு இருக்கோம்.
பார்த்து கையில் வச்சுக்கோங்க.
நல்ல வேலை தப்பிச்சிட்டோம் எப்படியோ.
நல்ல வேலை. ஏன்னா கையில எல்லாம் ஒட்டுது. அந்த ஸ்பூன் எடு.
இரு, அது புடி ஒழுங்கா புடி,
மேலே இருக்கிறதுல கீழே ஊத்துறீங்களா?
வழி வழி வழி.
நல்லா புடிடி.
நல்லா தான் புடிச்சிட்டு இருக்கேன் வழி.
ஆடுது.
ஊத்தியாச்சு.
பிளாஸ்டிக் கப் தான்.
சைட்ல தான் இருக்கு பாரு.
ஏதோ வித்தியாசமா டிசைன் பண்ணியிருக்காங்க.
இது போய் எல்லாருக்கும் செட் ஆகுமாடா? கலந்தே கொடுத்துருக்கலாம்ல.
அதை பிரிச்சு கொட்டி கலக்கறதுக்குள்ள அவங்களுக்கு அழுத்தே போயிடுச்சு. டேய் சீட்டுல கொட்டிடாதீங்கடா அப்படின்னுட்டு இருந்தாரு கௌசிப்பா. அந்த மாதிரி வந்து பேக்கிங் இருந்தது. இது வந்து பேக்கிங் வந்து நல்லா தான். எப்படின்னா வீட்டில் போய் சாப்பிட்டோம்னா தனித்தனியா இருக்கிறதுனால நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கேயே கலந்து கொடுத்தாங்கன்னா ஊறுற மாதிரி ஆயிடும். ஆனா வந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட பெஸ்ட்டு. நாங்க வந்து வாங்கிட்டு அங்கேயே காருக்குள்ளேயே சாப்பிட்றதுனால அதை கலந்து சாப்பிட்றதுக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஓகே, பேக்கிங் பெஸ்ட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊருக்கிட்ட வந்தாச்சு. ஆனாலும் ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம். எல்லாம் போயிட்டு நம்ம வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா குடிச்சிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஊருக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, ஈவினிங் வந்து போகும்போது ஒரு டீ குடித்தோம், வரும்போது குடிக்கலையே அப்படின்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க ஒரு பக்கமா அப்படின்னு. என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், போனோம்னா ஒரு 2 டீனாலும் குடிச்சிட்டாதான் அப்பாடா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து டைம் அதுக்கேற்ற மாதிரி 1ஆ 2ஆங்கிறதுலாம். ஃப்ரெண்ட்ஸ், கௌசிப்பாவுக்கு வந்து கிஃப்ட்டு இது.
ம்.
இன்னைக்கு வந்து என்ன பண்ணோம்னா, காலையில் எதுவும் டிஃபன் சாப்பிட்டாச்சு. அப்புறம் லஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து வீட்டில் அப்படியே தடபுடலாம் நம்மளால் சமைக்க முடியாதுன்னு ஒரு மாதிரி கண்டிஷன் ஆயிடுச்சு. சரி உடம்பு முடியலன்னுட்டு வெளியே கிளம்பிட்டோம். வெளியே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு வந்தோம். பூர்விகா பார்த்தோம். அதுக்கப்புறம் ஜூடியோ போனோம்.
ஜூடியோ ஜூடியோ போனோம்,
அங்கே போயிட்டு பசங்களுக்கு
Reliance digital.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம்.
Dress எல்லாம் எடுத்தோம். ரிலையன்ஸ் போனோம், Digital போனோம்.
Reliance digital.
நிறைய வந்து ஒரு சில திங்ஸ் வாங்குறதுக்காக அப்படியே ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோம்.
Home அப்ளையன்ஸ்லாம் ஒரு சில வாங்கலாம்னு பார்த்தோம்.
அப்படியே கடை கடையாக கொஞ்சம் அப்படியே பிடிச்ச இடம்லாம் சுற்றிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுனால என்ன ஆச்சுன்னா பசங்களுக்கு சாப்பாடு வேணாம், டின்னர் வந்து அங்கே கடையில் சாப்பிட முடியல அப்படின்னாங்க. சரின்னு அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பர்த்டே வந்து நாங்கள் ரொம்ப வெளியே என்ஜாய் பண்ணோம்னு வச்சுங்களேன். அவ்வளோவா வீடியோ கவர் பண்ண முடியல. இருந்தாலும் வந்து வெளியே
வெளில கூட்டிட்டு போய் நாங்க ட்ரெஸ் வாங்கிட்டோம்.
ஆமாம், இதுதான் என்ன கொடுமைன்னா, இவருக்கு பர்த்டேனாலும் பசங்களுக்கு தான், பசங்களுக்கு பர்த்டேனாலும் பசங்களுக்கு தான்ன்ற மாதிரி இவரு.
நாங்கன்னா நானும் ஜனனி மட்டும்.
ஆனால் இது வந்து புது ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
புது ஷர்ட் தான்.
ஈவினிங் போகும்போது தான் போட்டு வந்தார். நாங்கள் கிளம்புனதே வந்து இங்கே ஒரு 4 o'clock இருக்குமா, 4 o'clock இருக்கும் கிளம்புனோம். அப்படியே வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக திருவள்ளூர் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து கௌசிப்பாவுக்கு ஒரு gift வாங்கியிருக்கிறோம்.
இது அப்பாவுக்கு தெரியாது, நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது.
ஆமாம்,
என்னது இது?
இது வந்து ஏற்கனவே எப்பயோ வந்துருச்சு. ஆனால் வந்து நாங்கள் காட்டாமல் வச்சிருந்தோம். வெளியே கொடுக்கலான்னுட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். கொடுங்க, நான் ஓப்பன் பண்ணி பாருங்க.
இந்த கேப் கழட்டிடுங்க, அப்பதான் ரியாக்ஷன் தெரியும்.
அடிடாஸ். அடிடாஸ்ன்னு இருக்கு.
ஓப்பன் பண்ணுங்க, அதெல்லாம் பாக்ஸ் வேற பாக்ஸு.
அடிடாஸ்லாம் இல்லைங்க,
Purse purse purse.
நாங்களா ஏற்பாடு பண்ண பாக்ஸ்.
ஓப்பன் பண்ணுங்க.
ஏய், சூப்பருங்க.
ஸ்மார்ட் வாட்ச் ஸ்மார்ட் வாட்ச்னு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அது பொழுதன்னைக்கு சார்ஜ் இல்லை, காட்டவே மாட்டார். வெளியே எங்கன்னா வந்தால் ஏங்க அப்படின்னா அதுக்கு சார்ஜ் போடணும் அப்படிம்பாரு.
செம்மையாக இருக்கு. ம்,
அதால் வந்து வாட்ச் வாங்கலான்னு வாங்கினோம்.
செம்மையாக இருக்கே.
பசங்க எல்லாம் சேர்த்து வந்து ஆர்டர் போட்டாங்க.
பிளாக் கலரில் ஸ்டாப்பு. ம்,
இதுதான் அவங்க கிஃப்ட் இது.
thank you.
ஆனால் வந்து சர்ப்ரைஸாக எங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு எதுவும் என்னத்தை வாங்குறது. கௌசிப்பா வெளியே கூப்பிட்டு போனால் தான் நாங்கள் வாங்க முடியும்.
ம்,
இது ஆன்லைன்லேயே பண்ணியாச்சு. ட்ரெஸ் இதெல்லாம் வந்து நான் எடுத்தேனே அந்த கொடுமை தான் இருக்கும், அதால் வேணாம் நீ எடுக்கலை.
பரவாயில்ல.
இது வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. இதுக்கு முன்னாடியே போனோம்ல, அந்த டைமில் எடுத்துட்டோம்.
ம்,
புதுசான கலர். இந்த கலர் வந்து கௌசிப்பா கிட்ட இல்லவே இல்லை.
என்கிட்ட இல்லவே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த கலர்.
பசங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது, இந்த ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தாங்க.
ம்,
பசங்களோட சாய்ஸ் தான்.
ஃபஸ்ட் டைம் இந்த கலர் வந்து என் லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் ஆயிடுச்சு.
ம்,
ஆனால் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். என்னென்னா என்ஜாய் பண்ணுற முசூல வீடியோ எடுக்கலைன்னு சொல்லலாம். செம்மையாக வந்து போகும்போதே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கடைங்கள்லாம் சுற்றிட்டு, அதுக்கப்புறம் வரும்போது ஊருக்கிட்ட வந்து ஒரு டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், பேல்பூரி அதெல்லாம்.
ஆ, ஜாலியாக இருந்தது, செம்மையாக இருந்தது.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். வந்து டின்னர் ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து லேமியா மாமலாக சாப்பிடுவோம். வாங்குறது இருந்தாலும் அங்கே வாங்குவோம் திருவள்ளூரில். சாப்பிட்டு வரலான் தான் நினச்சோம். ஆனால் வந்து பசங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், வயிற்றுல இடம் இல்லைம்மா, வேணவே வேணாம் அப்படின்னாங்க. சரி வாங்கிட்டு வீட்டில் வந்து பொறுமையாக சாப்பிடுங்கடா, அங்கன்னா சாப்பிட முடியாதுன்றதுனால பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பார்சல் மட்டும் வாங்கிட்டு நேராக வந்தாச்சு.
ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தோம், சாய்க்கு பிடிச்சது. இன்றைக்கி சண்டேன்றதுனால.
இந்த வீடு.
Happy birthday, happy birthday.
Happy birthday one more time.
Thank you, thank you.
இப்படி காட்டு இப்படி. ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைட் ரைஸு பசங்களுக்கு பிடிச்சது இன்றைக்கி வாங்கி கொடுத்தாச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சண்டேன்றதுனால.
Wow.
இதான் நம்ம பிரிச்சுக்கணும்.
அப்பாவுக்கு பர்த்டே அப்பாவுக்கு பர்த்டேன்னு இதுங்க தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்குதுங்க. எங்களை இழுத்துட்டு சுத்தத்துக்கு தான் சரியா இருக்குது அவருக்கு.
எங்களை இழுத்துட்டு சுத்துறது தான் உங்களுக்கு ஜாலி,
பெரிய பெருந்தன்மை.
எங்களுக்காக செலவு பண்றது தான் உங்களுக்கு ஜாலியா இருக்கும்.
நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ், துணி கடையில போயிட்டு பசங்களுக்கு துணி எடுத்துட்டு இருக்கிறாங்க. எடுத்துக்கங்க இதே எடுத்துங்கன்னு கம்முன்னு அவர் மாதிரி நீங்க ஏதாவது எடுத்துக்கன்னா எனக்கு எதுவுமே வேணாப்பா அப்படின்னா.
நான் சொல்றது கரெக்டு தானே?
சாயை கேட்டாலும் அவனும் வேணான்னுட்டான்.
நீங்கன்னு இல்லை, எந்த அப்பா அம்மாவுமே அவங்க பசங்களுக்கு செலவு பண்றது தான் அவங்களுக்கு ஜாலி.
வேற என்னத்துக்காக நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே மனப்பூர்வமான உண்மை. அதுதான், அவங்களுக்காக தான் நாங்க இருக்கிறோம் நிஜமாவே. அது வந்து எல்லா அப்பா அம்மாவும் அப்படிதான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அப்பா அம்மாவா அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க. என்ன பண்றது, இப்படி தானே எல்லா அப்பா அம்மாவும் வளர்ப்பாங்க. உயிரை கொடுத்து நம்ம எல்லா சந்தோஷங்களையும் விட்டுட்டு வளர்த்துட்டு இருப்போம். நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னா அது யாரு, அதுங்க இதுங்க நாயிங்க புறம்போக்குங்க அப்படிம்பாங்க. என்ன பண்றது சாய், நீ எப்படி சாய்? இப்போதைக்கு மரியாதை கொடுக்குற பசங்க தான்ப்பா. ஆனா ஒரு குற்றத்தை வந்து
அப்பா அம்மா இங்க பாருங்களேன்,
உனக்கே தெரியும்.
எதுவுமே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தப்பு பார்த்துட்டே வளர்றவங்க வந்து ஒரு தப்பை பார்த்துட்டே வளர்றவங்க அந்த
ஆமா, அந்த தப்ப பண்ண
பண்ண மாட்டாங்க.
தப்பு பண்ணவே மாட்டாங்க கண்டிப்பா.
மாட்டாங்க.
அதாலதான் ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா நம்ம பசங்க மாற மாட்டாங்கன்னு.
ஏன்னா எத்தனையோ
பழைய எக்ஸ்பீரியன்ஸ்
பேர் நாங்க பார்த்துருக்கோம். அதனால வந்து அந்த விஷயம் யார் வந்து அப்பா அம்மாவை பார்த்துக்கலையோ அவங்கள வந்து துரத்தி துரத்தி தெருவெல்லாம் அடிப்பேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு கோபம் வரும் இந்த மாதிரிலாம் எதனா பண்ணாங்கன்னா.
அந்த மாதிரி வந்து எப்பயுமே அப்படிதான்.
அதெல்லாம் பார்த்து வளர்றோம் நாங்க.
அவங்க எப்பவுமே தெய்வம் மாதிரி, அப்பா அம்மான்றது வந்து தெய்வம் மாதிரி அவங்க
ஆனா எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் என்னன்னு எடுத்தீங்கன்னா அப்பா அம்மா தான் மொத உலகமேன்னு இன்னைக்கு வரையுமே இருக்கிறேன், இவ்வளோ வயசாயும். அந்த மாதிரி நம்ம பசங்களும் இருக்க மாட்டாங்களான்னு ஒரு நம்பிக்கை தான்
எப்பயுமே இன்னொன்னு என்ன தெரியுமா, இப்ப நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யும் போது நம்மளும் அப்படிதான் செய்யணுன்ற எண்ணம் சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு வரும்.
வரும்.
நிஜமாவே.
அதே மாதிரி சில பேர் வீட்டுல அவங்க அப்பா அம்மா வந்து அவங்களோட அப்பா அம்மாவை துரத்தி விடுறாங்க பாரு, மதிக்காத இருக்க அவங்களோட பசங்களும் அதே மாதிரி தான் நடந்துப்பாங்க அவங்க கிட்ட. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா,
அது அவங்களோட ஏஜ் வரும்போது அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும்.
இப்ப நம்ம பார்த்து வளர்றதுனால பசங்களுக்கு அப்பா அம்மான்னா இப்படி மரியாதை கொடுக்கணும் போல அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. யாருக்குமே இதுல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீ அப்போ ஒரு பழமொழியே இருக்குது, ஒரு கொட்டாங்கச்சி தேங்காய் ஓடு இருக்குது பாருங்க, அதை வச்சிருப்பாங்க அவங்க தாத்தா. அது இறந்துட்ட பிறகும் அவன் பேரை வந்து அந்த கொட்டாங்கச்சி எடுத்து வைப்பானா. எதுக்குடா அதை எடுத்துட்டு வைக்க, அவங்க அப்பா கேட்பாங்க, எதுக்கு அதை எடுத்து வைக்கிற, தூக்கி போடுறா அப்படின்னு. இல்லப்பா இது உனக்கு வேணும்ல, அதுக்காக நான் இப்பயே பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு. அந்த மாதிரி தான் பார்த்து வளர்றது. நம்ம என்ன பண்றோமோ அதை பசங்க அதே தான் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு எங்க அப்பா அம்மா யாருமே வேணாம் அப்படின்னு துரத்திட்டு நம்ம சந்தோஷம்தான் போதும் அப்படின்னு நான் வாழ்ந்தேன்னா அதே ஸ்டேஜ் தான் நமக்கும் வரும். அது வந்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு.
அது நமக்கு கண்டிப்பா.
நல்லது செஞ்சோன்னா நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது.
இன்னைக்கு நீ உங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போடலன்னா நாளைக்கு உன் புள்ள போட முதல்ல.
நாளைக்கு எல்லாருக்குமே
அது வந்து கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனா அது நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் நடக்கும்.
நாங்களே கண் கூட எத்தனையோ பார்த்தாச்சு, எத்தனையோ கேஸு. அதால வந்து இதில் கடவுளை கூப்பிடணும்னு கூட அவசியமே இல்லை, கண்டிப்பா நடக்கும்.
என்னன்னா அவங்க அப்பா அம்மாவை மதிக்காதவங்க வந்து அவங்க என்ன நினைக்க மாட்டாங்கன்னா, நமக்கும் நாளைக்கு அந்த நிலைமை வரும், நமக்கும் வயசாயிட்டு இருக்கு, நம்மளுக்கும் நாளைக்கு இதே ஸ்டேஜ் நமக்கும் வரும்ன்றதை யாரும் உணர
அந்த நிலைமை வரும்னு தெரியல.
யோசிக்கிறது இல்லை.
மாட்றாங்க. அதனாலதான் தப்பு பண்றாங்க எல்லாருமே.
நம்ம மட்டும் என்ன அப்படியே 16 வயசுலயே உக்காந்துட்டு இருக்கிறோம், நமக்கும் தான் வயசாகுது, நம்மளையும் திருப்பி போட மாட்டாங்களா? என்னதோ அம்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எள்ளு அளக்கிற படியில தான் எண்ணெயும் அளப்பாங்கன்னா என்னமோ சொல்லுவாங்க அம்மா, அந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதால வந்து இன்னைக்கு கௌசியப்பா பர்த்டே, அதுவும் அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பொன்மொழி சொல்கிறோன்னு ஏற்றுக்குங்க. இல்லை நிஜமாவே இதுதானே, நீ கொடுக்கறது தான் உனக்கு. விதை எதை போடுறோமோ அதுதான் நாத்தா வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான் வளரும்.
நம்ம ஒரு விதைய நட்டு வச்சுட்டு வேற செடி வருதே அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம எதை போடுறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதால வந்து எல்லாரையுமே மதிப்போம், அப்பா அம்மான்னே கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வயசானவங்களா நமக்கு மேற்கொண்ட சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாரையுமே மதிக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம மாதிரி தான் இன்னொருத்தரும் சின்ன குழந்தையா கூட இருக்கட்டும், அது நம்ம மரியாதை வச்சா நம்ம நல்ல பார்வையில பார்க்கும். சீ அப்படின்னு அலட்சியப்படுத்தணும்னா அது வேற மாதிரி தான் நம்மளை பார்க்கும். நம்ம கொடுக்குற மரியாதை தான் நமக்கு வந்து சேரும்.
எல்லாருமே நம்ம கீழே இருக்கணும், நம்ம சொன்ன பேச்சு தான் எல்லாரும் கேட்கணும். பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் எல்லாரும் நம்ம பேச்சு தான் கேட்கணும்னு
சரி சரி, அந்த
கேட்கணும்னு நினைக்கிறதே தப்பு.
நினைக்கிற ஆட்டிடியூட் தான் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது எல்லாருமே.
அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
அதால வந்து எல்லாரையும் மதிப்போம், சந்தோஷமா வாழலாம்.
ரொம்ப டாக்ஸிக்கான பீப்புள் அவங்கலாம்.
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை காலம் இருந்துருவோம், என்னதான் நீ ஃபுல்லா ஆயில் கூட இருக்கட்டும், 100 வயசுக்கு மேல ஒன்றும் இருக்க போதில்லல்ல, அது வரையுமாவது சந்தோஷமா வாழலாமே, உறவுங்களோட வாழலாமே, அப்பா அம்மாவை அற்புதமா வச்சு வாழலாமே, அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதுமே நமக்கு.
எல்லாரையும் அதாவது எல்லாரையும் அடக்கி பயமுறுத்தி நம்ம சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்ட்டு வந்து அதுல வந்து சந்தோஷம் கிடைக்காது. எத்தனை எல்லாரையும் மிரட்டுனாதான் நமக்கு சந்தோஷம்ன்றது நிலைச்ச சந்தோஷம் கிடையாது.
பின்னாடி
எல்லாருக்கும் அன்பு கொடுத்து நம்ம இருக்கிறது சந்தோஷம் தான் எப்பயுமே வந்து கான்ஸ்டன்டா இருக்கும்.
உனக்கு கீழே அடங்கி போறவனா கூட இருக்கட்டும், அவன் வந்து உன்னோட பார்வைக்கு மட்டும்தான் இருக்கும், பின்னாடி உன்னை எப்படி ஏச்சுறான்னு தெரியாது.
பாசத்தால. ஆமா.
கர்வத்தை அழிப்போம் அடியோடு, தலக்கணத்தை அழிப்போம், சந்தோஷமா வாழ்வோம்.
ம்.
Okay friends, bye.
பாய்.